திருச்சிற்றம்பலம். ஐந்தாவது பாடல். பொருந்திய முப்புரை செப்பு உரை செய்யும் புணர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுது ஆக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே அப்படின்னு பாடுற. முதல்ல ஆரம்பிக்கிறார் பொருந்திய முப்புரை. முப்புரை அப்படின்னா மூன்று காலத்திலும் இருக்கக்கூடியவர். நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம் என்று மூன்று காலத்திலும் இருக்கக்கூடியவர். மூன்று உலகத்திலும் இருக்கக்கூடியவர். பூலோகம், பூர்வலோகம், ஆஹ் வானுலகம், தேவலோகம் என்று சொல்லக்கூடிய எல்லா லோகத்திலும் இருக்கக்கூடியவர். மூன்று நிலைகளிலும் இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவள் அம்பிகை. பொருந்திய முப்புரை. செப்பு உரை செய்யும் புணர்முலையால் வருந்திய வஞ்சி அப்படின்ற அம்பாளுடைய தனபாரங்களை சொல்ற. செப்பு மாதிரி அழகான தனபாரங்களை உடையவள். அப்படி பெரிய தனபாரங்களை கொண்டதுனால அந்த தனபாரங்களுடைய பாரம் தாங்க முடியாமல் அவளுடைய இடை சற்று வளைந்து இருக்கிறதாம். வருந்திய வஞ்சி மருங்குல், மருங்குல்னா இடைன்னு அர்த்தம். வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி. சிவபெருமான் பக்கத்திலே இருக்கக்கூடியவளுக்கு மனோன்மணின்னு பேரு. அப்படிப்பட்டவள் மனோன்மணி. வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அப்படின்ற அமிர்தத்தை பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் திருப்பார் கடலை கடைந்தார்கள். மேரு மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை நானாக்கி தேவர்கள் ஒரு பக்கமும் அசுரர்கள் ஒரு பக்கமுமா கலைஞ்சாங்க. அமுதம் வரும்னு பார்த்தா முதல்ல ஆழகால விஷம் வந்துருச்சு. கடல்ல இருந்து வந்த நஞ்சு, அந்த வாசுகி பாம்பு கக்குனதுனால வந்த நஞ்சு, எல்லா நஞ்சும் நிறைய வேகமா வந்துருச்சு. தேவர்கள் ஒரு பக்கம் ஓட, அசுரர்கள் ஒரு பக்கம் ஓடிட்டாங்க. எல்லாரும் போய் சிவபெருமானிடத்திலே முறையிட்டார்கள். சிவபெருமானே, ஆழகால விஷம் வந்துருச்சு, நீங்க தான் எல்லாரையும் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முறையிட, சிவபெருமான் பக்கத்திலே இருந்த ஆலால சுந்தரரை கூப்பிட்டு அவ்விடத்தை இவ்விடம் கொண்டு வருக அப்படின்னு, அந்த விஷத்தை இங்க எடுத்துட்டு வா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு ஆலால சுந்தரரும் திருப்பார்கடலுக்கு போனார். அங்க திரண்ட எல்லா நஞ்சையும் ஒரு ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு மாத்திட்டார். ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு மாத்தி அத சிவபெருமான்கிட்ட கொண்டுட்டு வர ஆலால சுந்தரர். ஆலால சுந்தரர் அதை கொண்டு வரும் பொழுது அது விஷம். ஆலால சுந்தரர் அதை கொண்டு வந்து சிவபெருமானிடத்தை கொடுக்கிற பொழுதும் அது விஷம். ஆலால சுந்தரரிடமிருந்து சிவபெருமான் அதை வாங்குகின்ற பொழுதும் அது விஷம். அதை சிவபெருமான் பருகுகின்ற பொழுதும் அது விஷம். அது சிவபெருமானுடைய தொண்டக்குழி வர போற பொழுதும் அது விஷம். ஆனா எங்க அம்மா உமையாம்பிகை அபிராமி தாய் கைப்பட்ட உடனே அந்த நஞ்சு அமிர்தமாக மாறி போச்சு அப்படின்றார். வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கி அம்பிகை, அம்பாள் கைப்பட்ட உடனே விஷம் அமிர்தமா மாறிடுச்சான் அப்படின்னு சொல்றாரு. அம்புயமேல், அம்புயமேல், அம்புயம் அப்படின்னா தாமரை, ஆயிரத்தெட்டு இதழ் கொண்ட தாமரையிலே வீற்றிருக்கக்கூடியவள். அம்புயமேல் திருந்திய சுந்தரி, சுந்தரினா அழகானவள், அந்த தாமரையிலே வீற்றிருக்கக்கூடிய அழகான பொண்ணு அப்படின்ற. அந்தரி, அந்தரினா என் அந்தரத்திலும் இருக்கக்கூடியவள், என் மனசிலும் இருக்கக்கூடியவள், எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியவள் என்று பொருள். அந்தரி பாதம் என் சென்னியதே, அப்படிப்பட்டவள் அம்பிகை. அவளுடைய பெருமையை சொல்லிட்டே வராரா. மூன்று காலத்திலும் இருக்கக்கூடியவள், தனபாரங்களுடைய பாரம் தாங்க முடியாமல் அவளுடைய இடை சற்று வளைந்து இருக்கிறது. வளைவான இடையை கொண்ட மனோன்மணி, அந்த சிவபெருமான் அருந்திய நஞ்சை அமிர்தமாக மாற்றி மாற்றி கொடுத்தவள் அந்த அம்பிகை. அவளுடைய திருப்பாதங்களிலே நான் விழுகிறேன். அப்படி அவருடைய திருப்பாதங்களில நான் விழுறதுனால அவருடைய பாதம் என்னுடைய தலை மேல இருக்குது அப்படின்ற. பாதம் என் சென்னியதே, சென்னினா தலை, என்னுடைய தலைக்கு மேல அம்பாளுடைய பாதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல ரொம்ப அருமையாக அபிராமி பட்டர் சொல்றார்.